الصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله هو نور من نور الله صلى الله عليه وسلم. يا أيها المفتاح بنور جماله صلوا عليه وآله وصحبه ولجميع المؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فأوصيكم يا عباد الله وإياي أولا بتقوى الله. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, அல்லாஹுடைய அருட்பெரும் கிருபை 15 நோன்புகள் நம்மளை விட்டு கடந்து போச்சு. பெரிய கிருபை. சென்ற வருடம் இருந்தவர்கள் இந்த வருடம் எத்தனை பேர் இல்லை. ஆனால் அல்லாஹ் நமக்கு அந்த பாக்கியங்களை தந்திருக்கிறான் என்றால் நமக்கு அல்லாஹ் அருள் செய்திருக்கிறான் என்பது அர்த்தம். இப்போ இந்த மாதிரி நாட்களை நம்ம பயன்படுத்திக் கொள்வதுதான் புத்திசாலித்தனம். 15 நாட்களில் யாரால் எவ்வளவு எவ்வளவு அமல்கள் செய்தார்கள் என்பதை அவரவர்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கிற வேண்டியதுதான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சென்ற காலங்களில் நம்ம செய்த எல்லா அமல்களையும் அங்கீகரித்து நிறைவான கூலியை இம்மையிலும் மறுமையிலும் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தருவானா. எஞ்சி வரக்கூடிய மீதி 15 நாட்களை பரிபூர்ணமாக உடல் ஆரோக்கியத்தோடு செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானா. அருமையானவர்களே, நேற்று ஓதின ஆயத்து சூரத்துல் ஃபுர்கான் என்ற ஒரு அத்தியாயம், நன்மை தீமைகளை பிரித்து அறிவிக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். ஃபுர்கான்னா பிரித்து அறிவிக்கக்கூடியது. அந்த அத்தியாயத்துல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா ஒரு பட்டியலே போடுவான் கடைசி பகுதியில், அந்த சூறாவுடைய கடைசி பகுதி. وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا. நீண்ட ஒரு பட்டியல், ஒரு 15க்கு மேற்பட்ட நற்குணத்தை சொல்லுவான். அதுல ஒரு 3 விஷயம் நம்ம சிந்தனைக்கு வேண்டும். அதுல முதல் விஷயம் அல்லாஹ் சொல்லுவான், வஇபாது ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் சொன்னால், யம்ஷூன அலல் அர்தி ஹௌனா, பூமியில நடக்கும் போது பெருமை அடிக்க மாட்டார்கள், பெருமையுடன் நடக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். முதல் விஷயம், அல்லாஹ்வுக்கு பிடிக்காததே பெருமைதான்.
அல்லாஹ்வுக்கு பிடிக்காத குணம் என்ன? பெருமை. பெருமைக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் மட்டும்தான். இன்னனி அனல்லாஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதை யாரும் சொல்ல முடியாது. இதுதான் பெருமைக்குரிய வார்த்தை. இந்த வார்த்தைய மனிதர்கள் யாருமே இது மாதிரியான வார்த்தையை கூட யூஸ் பண்ண முடியாது. சூரத்து தாஹா அல்லாஹ் சொல்றான், இந்த வார்த்தையை பார்த்துட்டு தான், இந்த வார்த்தையை கேட்ட பிறகுதான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சிந்தனையே வந்தது. இஸ்லாம் மாறுவதற்கு, இஸ்லாத்தை அவர்கள் தழுவுவதற்கு இந்த ஆயத்து தான் முக்கிய காரணம். அந்த சரித்திரம் உங்களுக்கெல்லாம் தெரியும். இன்னனி அனல்லா, நான் தான் அல்லாஹ், லா இலாஹ இல்லா அன, வணக்கத்திற்கு என்னை தவிர வேறு யாரும் கிடையாது, நான் தான் வணக்கத்திற்கு தகுதியானவன். அனஃபஅபுதுனி, என்னை மட்டும்தான் நீங்கள் வணங்கணும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய ஒரு கம்பீரமான ஒரு கர்வமான ஒரு வார்த்தை. இது மாதிரியான வார்த்தை வேற யாரும் சொல்லிட முடியாது. உலகத்துல பணக்காரராக இருக்கலாம், நான் யாரு தெரியுமா, பெரிய பணக்காரன் சொல்லிட முடியாது. நான் யாரு தெரியுமா, முதலமைச்சர் சொல்லிட முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரையில் இருக்கலாம், அவ்வளவுதான். அந்த போஸ்டிங்ல இருக்கலாம். முன்னர் காலத்தில் 800 ஆண்டு காலங்கள் இந்த இந்தியாவில் ஆண்ட பரம்பரை இன்னைக்கு நடுத்தருவில் நிற்கிது. கேள்விப்பட்டிருப்போம். எங்கே அந்த பரம்பரைகள்? அப்ப யாருக்கும் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அல்லாஹ் மட்டும்தான் நிரந்தரமானவன். ஹய்யின் கய்யூம், நித்திய ஜீவன், நிரந்தரமானவன், என்றென்றும் உயிருள்ளவன் அவன் மட்டும்தான். இந்த வார்த்தை அவன் மட்டும்தான் சொல்ல முடியும். பெருமைக்குரிய வார்த்தைகளை அவன் மட்டும்தான் சொல்ல முடியும், வேற யாரும் சொல்ல முடியாது. அதனால்தான் அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்களை பற்றி முதல் உபதேசம் என்ன சொல்றான்? முதல் உபதேசம், என்னுடைய அடியார்கள் நடக்கும் போது பெருமையா நடக்க மாட்டாங்க. எவ்வளவு பெரிய உயர்வுகள் வந்தாலும் பெருமை அவர்களுக்கு வருவார் வராது. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சிருந்தா எப்படி எல்லாம் வாழ்ந்திருக்கலாம் தெரியுமா? எவ்வளவு பெரிய உயர்ந்த வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். சொல்லுவார்கள் சஹாபாக்கள், நாயகமே நீங்கள் யார்? சர்தார், இந்த இருலோகத்தின் தலைவர் நீங்கள். நீங்கள் உத்தரவு மட்டும் போடுங்க, உங்களுக்கு வகவகையான வீடுகளை நாங்கள் அமைத்து தருகிறோம், வகவகையான உயர்தரமான ஆடைகளை கொண்டு வந்து நாங்கள் கொட்டுகிறோம். விரும்பல, அதெல்லாம் அல்லாஹ் தருவான், எனக்கு மறுமையில எனக்கு அல்லாஹ் தருவான். இந்த உலகத்தில் நான் அல்லாஹ்வுடைய அடிமையாக வாழ வேண்டும், அவ்வளவுதான். அப்துஹு, அல்லாஹ்வுடைய அடிமையாக வாழ வேண்டும், வேற எந்த நோக்கமும் எனக்கு கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கும் போது அடிமையாக மட்டும்தான் தூங்குவாங்க.
எத்தனை சஹாபாக்கள் அழுது இருக்கிறாங்க தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்து தூங்கும் போது அந்த பாயுடைய, அந்த ஈச்ச மரத்துடைய அந்த பாயுடைய அடையாளங்கள் அந்த சிவந்த மேனியில் ஒட்டி இருப்பதை பார்த்து எத்தனை சஹாபாக்கள் அழுது இருக்கிறாங்க தெரியுமா? இவ்வளவோ கண்ணீர் விட்டு சொல்லியிருக்கிறாங்க. யாரும் சொல்ல உத்தரவு மட்டும் தாருங்க, வேண்டாம் என்று சொல்வார்கள். ஏன்? நாம் இந்த உலகத்தில் வாழும் போது அல்லாஹ்வுடைய அடிமையாக வாழ வேண்டும், வேற எந்த நோக்கமும் எனக்கு கிடையாது. ரசூல் அவ்வளவுதான். ரசூலாக இருக்கிறேன் என்பதற்காக நான் உயர்ந்த இடத்தில் வாழ வேண்டும் என்ற நோக்கம் எனக்கு இல்லை. அல்லாஹுடைய அடிமையாக நாம் காலமெல்லாம் வாழ்ந்துட்டு போகணும், அவ்வளவுதான். இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த மிகப்பெரிய ஒரு பாடம் அது. அப்ப எவ்வளவு பெரிய உயர்ந்த மனிதனாக இருந்தாலும் பணிவு இருக்கணும். பணிவு இல்லை அப்படின்னா அல்லாஹ்வுக்கு பிடிக்க அப்படியே தூக்கி வீசிடுவான். அது எவ்வளவு பெரிய ஆளும் தெரியும். ஷைத்தானை அல்லாஹ் தஆலா, ஷைத்தான் ஏன் வீணாக போனான்? அவனுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் அல்லாஹ் கொடுத்தான். சொர்க்கத்தில கொண்டு போய் வாழ வச்சான். அநியாயம் செய்து கொண்டு இருந்தவன் பூமியில அவனை கைது செய்து சொர்க்கத்துக்கு போய் சொர்க்கத்துல போய் உயர்ந்த இடத்துல அல்லாஹ் கொண்டு போய் வச்சான். கல்வி ஞானம் நிறைய கல்வி ஞானங்களை கொடுத்தான். அனைத்து மலக்குமார்களுக்கு இவன் தான் உஸ்தாதாக பாடம் எடுத்தவன். ஆனா ஒன்னே ஒண்ணுதான், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு பெருமை அடிச்சான். ஹலக்தனி மின்னாரும் வா ஹலக்தஹு மின் தீன், என்னை நெருப்பால படைச்சிருக்கப்ப அவங்க மண்ணால படைச்சிருக்க, நான் ஏன் போய் சஜாசின் ஆதமுக்கு அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை தான் அல்லாஹ் தஆலா வெளியாகி விட்டான். ஓடுங்க, காலமெல்லாம் சாபம் விட்டவனாக லானத்து செய்யப்பட்டவனாக வந்துட்டான். அந்த பெருமையுடைய அந்த குணத்துடைய பவர் என்ன தெரியுமா? நல்லதை காலமெல்லாம் விளங்க வைக்காது. அதுதான் பெருமையுடைய மிகப்பெரிய மோசமான மைனஸ் பாயிண்டே. அதான் பெருமை குணம் இருந்துச்சுன்னா நல்லதை விளங்கக்கூடிய பக்குவம் அவனுக்கு காலத்துக்கு வராது, காலத்துக்கு வரவே வராது. அந்த பெருமையோட தான் இருப்பான். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஷைத்தானை நரகத்தில் போட்டு வேதனை செய்யப்பட்டு கொடுமைப்படுத்தப்படும். அப்ப அவன் வந்து தாங்க முடியாம கத்துவானா. அப்ப அல்லாஹ்ட்ட கேட்பானா, அல்லாஹ் எனக்கு ஒரு விடிவு கிடைக்காது. மலக்குமார்கள் சொல்லுவாங்களா, உனக்கு விடிவு கிடைக்குமா? எல்லாம் கிடைக்கும், ஆதமுக்கு மட்டும் நீ சரியா செய்ய சொல்லுவானா. நான் உயிரோடு இருக்கும் போது உலகத்திலேயே நான் சரியா செய்யலை, இப்பவா நான் சரியா செய்யணும்னு மறுத்து விடுவான். அவன் எங்க வேதனை செய்யப்படும் போதும் கூட அவனுக்கு அந்த சிந்தனை மாற்றப்படுகிறது என்று சொன்னால் பெருமையுடைய மைனஸ் எவ்வளவு மோசமானது, அதனுடைய விளைவு எவ்வளவு மோசமானது என்பதை நாம் விளங்கிக்கிறோம். அதனால தான் முதல் வாசகமே முதல் குணமே அல்லாஹ் இதை சொல்றான், பெருமை அடிக்க மாட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்.
ரெண்டாவது, வைதா ஹாத்தபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா. அவர்கள் யாராவது வீண் தர்க்கம் செய்யக்கூடியவர்கள் இருப்பார்களே ஆனால் அவங்கள்ட்ட வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. வீண் பேச்சில கலந்துக்கிட மாட்டாங்க, வீண் தர்க்கம் செய்ய மாட்டார்கள். இஸ்லாத்தில் நிறைய பேர் அப்படித்தானே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எதுக்கு முன்னோர்களை பின்பற்ற வேண்டும், எதுக்கு முன்னோர்களை பின்பற்ற வேண்டும், எல்லாம் முன்னோர்கள் ஒரு தப்சீரை எழுதினது வேஸ்டா எழுதி வச்சுட்டாங்க. இந்த தொழுகை அட்டவணை எழுதி விட்டு வச்சது அது வேஸ்டா எழுதி வச்சுட்டாங்க. ஏதோ அறிவுகட்டத்தனமா எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. முன்னால் உள்ள இமாம்கள் எல்லாம் சேர்ந்து ஏதோ எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. இப்பொழுதுதான் நவீனங்கள் வந்துருச்சு, அறிவு வளர்ந்து போச்சு, இதுதான் சிறந்த உலகம் என்று யாரு சொல்றது? வேடிக்கையாகவும் சிரிப்பாகவும் இருக்கிறது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். முன்னோர்களை பின்பற்றவில்லை என்று சொன்னால் மார்க்கமே இல்லை என்று சொல்கிறான் அல்லாஹ் தஆலா. முன்னோர்களை பின்பற்றவில்லை என்று சொன்னால் மார்க்கமே இல்லை என்று சொல்லித் தருகிறான். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் வ இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இதுதான் பேசிக். அல்லாஹ்வை உன்னையே வணங்குகின்றேன், உன்னிடத்திலே நாங்கள் உதவி தேடுகிறோம். இதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய பேசிக். இந்த பேசிக் எப்படி இருக்க வேண்டும்? இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் அல்லாஹ் சொல்கிறான், உன்னை வணங்குவதற்கும் உன்னிடத்திலே உதவி தேடுவதற்கும் எங்களுக்கு நேரான பாதையை காட்டு. அந்த நேரான பாதை எப்படிப்பட்ட பாதை? ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், உன் அருள் செய்யப்பட்ட நல்லடியார்கள் சென்ற பாதை. இந்த அருள் நல்லடியார்களுடைய பாதையை பின்பற்றினால் மட்டும்தான் தீனை முழுமையாக பின்பற்ற முடியும். இல்லைன்னா அவன் குட்டியச்சாரதான் போவான், வழிகட்டு போவான் அவன் என்பதுதான் இதனுடைய அடுத்த வார்த்தை. அதுதான் கய்ரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்பதற்கு அர்த்தமே அதுதான். முன்னோர்களை பின்பற்றவில்லை, நல்லடியார்களை பின்பற்றவில்லை, இமாம்களை பின்பற்றவில்லை என்று சொன்னால் அது ஏதோ சாதாரணமாக எழுதிவிட்டது போனது அல்ல. அது உயர்தரமான தக்வாவின் உச்சக்கட்டத்தில் போய் அல்லாஹ் அஞ்சி எழுதப்பட்ட வாசகங்கள். அதை நம்ம பின்பற்றுறது இல்லை, அது வழிகட்டு போகக்கூடியவர்கள் தான் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான். அப்ப வீண் தர்க்கம் என்பது இஸ்லாத்துல கூடாது. சம்பந்தம் இல்லாம வீண் தர்க்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உதாரணமா எடுத்துக்கிறீங்களே, நான் பல தடவை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். முன்னாலேயெல்லாம் குர்ஆன் எடுத்து ஓதுவோம். எப்போ இந்த செல்போன் ஆண்ட்ராய்டு போன் வந்து குர்ஆனுடைய ஆப்பு வெளியில வந்துருச்சோ, யாருமே குர்ஆன் எடுக்கிறதே இல்லை. இதை பார்த்து தான் ஓதிக்கிறோம். இதுல என்ன இருக்கு? இது என்ன குர்ஆன் ஆகுது? இது நம்முடைய ஏதாச்சும் முக்கியமான விஷயங்களை ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிறோம், அவ்வளவுதான். இது குர்ஆனாக பயன்படுத்துவது எந்த அளவுக்கு? குர்ஆன் பண்ணா வெளியில பாத்ரூம்ல தூக்கி போகக்கூடாது, குழு இல்லாம தொடக்கூடாது, எத்தனையோ சட்டங்கள் இருக்கிறது. நீங்க நம்ம அப்படியா செய்யறோம்? எல்லாம் செய்யறோம். குர்ஆன் எடுத்து யாரும் ஓதுறதில்ல. குர்ஆன் ஷோகேஸுக்கு தான் இருக்குது. யாராவது மூத்தா போயிட்டா குர்ஆனை கொண்டு வந்து வைப்பாங்க. எதுக்கு வைக்கிறாங்க? அவங்க பேரான குர்ஆன் கொண்டு வந்து பள்ளியாசல் எதுக்கு வைக்கிறாங்க? ஓதுறது இல்லை. இப்ப எல்லாம் ஷோகேஸ்ல அடுக்கி வச்சிருக்காரு. அது மாதிரி அழகா யாரும் எடுத்து ஓதுற எல்லாம் செல்போன். இன்னும் 10 வருஷம் 15 வருஷம் போயிருக்கீங்களா, எதுவுமே குர்ஆன் எதுவுமே தூக்குறதே கிடையாது, எல்லாம் செல்போன் தான். அந்த அளவுக்கு நீங்க இதுதான். எப்போ பாரம்பரியம் அழித்து போகும். நம்முடைய பாரம்பரியம் என்ன செய்யுங்க, ஈமானுடைய தரம் குறைந்து கொண்டே போகும், முன்னோர்களை பின்பற்றவில்லை என்று சொன்னார். அப்போ தேவையில்லாத தர்க்கத்தை அல்லாஹுடைய ரஹ்மானுடைய அடியார்கள் விட்டு விடுவார்கள். வைதா ஹாத்தமஹுல் ஜாஹிலூன, மடையர்கள் அவர்கள் யாராவது தர்க்கம் செய்தால் ஆலு சலாமா, நீங்க அப்படியே இருங்க, நாங்க போயிட்டு வரோம், அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். மூணாவது அற்புதமான குணம் என்னன்னா, வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு. ரொம்ப அற்புதமான குணம் இது. அவர்கள் செலவு செய்தால் வீண் விரயமும் செய்ய மாட்டார்கள், அதே நேரத்தில் கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள். ரெண்டுக்கும் மத்தியில தேவைக்கு செலவு செய்தது மிச்சமானதை அப்படியே பாதுகாத்து வைத்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். நீங்க ரொம்ப முக்கியமான விஷயங்கள். நீங்க எவ்வளவு விஷயங்களை நாம் வீண் விரயம் செய்து கொண்டு இருக்கிறோம் தெரியுமா? எவ்வளவு நேரங்களை வீண் விரயம் செய்து கொண்டிருக்கிறோம், எவ்வளவு பொருட்களை வீண் விரயம் தேவை உள்ள பொருட்களை விட தேவையில்லாத பொருட்களை வாங்கிதான் வீண் விரயம் செய்யக்கூடியது நிறைய வந்துருச்சு. என்ன, கல்யாணம் முடிச்சுட்டா முதல் கல்யாணம் தான், அது ஒரு கொண்டாட்டம், கேக்கு வெட்டுறாங்க மாடு. ஒரு பஞ்சாயத்து ஒன்று நடந்துச்சு ஊர்ல. அது பொண்ணு சொன்ன குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? ஒரு கல்யாண நாள் அன்னைக்கு கூட எனக்கு வந்து ஒரு சேலை எடுத்து தர மாட்டேங்கிறாங்க. இவன் தான் ஒரு மாப்பிள்ளையா, இவர் தான் ஒரு மாப்பிள்ளையா, எனக்கு இவர் தேவையில்லை. எந்த அளவுக்கு இன்னைக்கு போயிருச்சு பாருங்க. பிள்ளை பிறந்தால் முதல் பிறந்த நாள் கொண்டாட்டம், அது ஒரு விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. பணி நீக்கம் செய்தால் பணி நீக்கம் செய்ய அதுக்கு ஒரு நாள் கொண்டாடப்படுகிறது. என்ன எவ்வளவு வீண் விரயங்கள் செய்து கொண்டே இருக்கப்படுகிறது. அல்லாஹ் ஜல்ல சொல்லித் தருகிறான், குலு வஷ்ரபு. அதாவது அல்லாஹ் சொல்றான், நல்லா சாப்பிடுங்க, நல்லா குடிங்க, ஆனால் வீண் விரயம் மட்டும் செய்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். யா பனி ஆதம ஹுது ஸீனத்தக்கும் இன்த குல்லி மஸ்ஜிதின். ஆதமுடைய மக்கள் நீங்க பள்ளிவாசலுக்கு வரும்போது அலங்காரமாக வாங்க, பங்கரையா வந்துடாதீங்க. இது வந்து வீண் விரயம் கிடையாது. அந்த அலங்காரத்தில் ஒன்று தப்சீர்ல எழுதுறாங்க, தலையில தொப்பி போட்டு வரணும்னு சொல்லிட்டு. இல்லையே, எல்லாம் மொட்டை தலையால தான் வருது. ஆனா ஊர் உலகத்துக்கு வந்து அந்த வாட்ஸ்அப் விளம்பரம், பேனர் விளம்பரத்தை பாருங்க, இஸ்லாமியன், கிறிஸ்தவன், இந்துக்கள் சொல்லிட்டு சமம், அனைத்து இனத்தவர்களும் சமம்னு போட்டு வச்சிருப்பான். இஸ்லாமியனுக்கு மட்டும் தொப்பிய தலையில வச்சிருப்பான். ஆனா இவன் தொழுவு வரும்போது தொப்பி போட மாட்டான். என்ன இது கொடுமை இது? அல்லாஹ் சொன்னான், பள்ளிவாசலுக்கு வரும்போது கண்ணியத்தோடு உயர்தரமான ஆடைகளோடு வாருங்கள். தலையை தொப்பி போட்டு வந்தா என்ன வந்துட போகுது? இஸ்லாமியர்களின் அடையாளம் தொப்பி என்று உலகம் முழுவதும் இன்னைக்கு பேசப்படுகிறது. நபியுடைய சுன்னத்தால் அது பார்க்கப்படுகிறது இல்லையே? அல்லாஹ் தஆலா சொல்லும்போது சொல்லுவான், குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல அழகா சொல்றான், நல்லா சாப்பிடுங்க, தேவைக்கு சாப்பிடுங்க, தேவையானதை குடிங்க, ஆனா வீண் விரயம் மட்டும் செய்யாதீர்கள். வீண் விரயம் செய்தால் அல்லாஹ் உங்களை நேசிக்க மாட்டான். வீண் விரயம் செய்பவனை அல்லாஹ்வுடைய நேசத்தை விட்டும் அவன் தூரமாகி போய்விடுவான் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இது ஒரு ஆயத்து. இந்த இடத்துல துஸ்ரிஃபுன்னு அல்லாஹ் சொல்றான். இதே இன்னொரு ஆயத்துல அல்லாஹ் சொல்லுவான், இன்னல் வாத்திதல் குர்பா ஹக்கஹு வல் மிஸ்கீன வப்ன சபீல் வலா துபத்திர் தப்தீரா. அவர்கள் சொந்த பந்தங்களுக்கும் ஏழைகளுக்கும் வழிபோக்கர்களுக்கும் தான தர்மங்கள் செய்வார்கள், ஆனால் வீண் விரயம் செய்ய மாட்டார்கள். வீண் விரயம் செய்ய மாட்டார்கள் என்று சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவான், இன்னல் முபத்திரீன கானூ இஹ்வான ஷயாத்தீன். வீண் விரயம் செய்பவர்கள் யாரு தெரியுமா? ஷைத்தானுடைய சகோதரர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். யாரோ ஒத்துறான் பாருங்க, வீண் விரயம் செய்பவர்கள் யாருங்க? ஷைத்தானுடைய சகோதரர்கள். ஆனா ஷைத்தான் யாரு தெரியுமா? அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துக்கு நன்றி செலுத்தாமல் மறுத்தவன் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அந்த ஆயத்தை முடிக்கும் போது இன்ன ஷைத்தான வகான ஷைத்தான ரப்பிஹி கஃபூரா. அவன் யாரு தெரியுமா? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாமல் மறுத்தவன் என்று அல்லாஹ் தஆலா அல்லாஹ் ஜல்ல தஆலா சொல்லித் தர்றான். அப்போ வீண் விரயம் செய்வது அல்லாஹ் நமக்கு கொடுத்த நிஅமத்துக்கு நன்றி செலுத்தாம அது பொதுபோக்குத்தனமாக போவதற்கு உண்டான ஒரு காரணம் என்று சொல்றாங்க. வசூல் சொல்லுவாங்க, இந்த துஸ்ரிஃபு உபத்திரு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. துஸ்ரிஃபு அப்படின்னு சொன்னா தேவை இருந்து தேவையில்லாத செய்யப்படுறது. உதாரணமாக கல்யாணம் பண்ணனு தேவை, அதுக்கு போய் ஆடம்பரமான செலவு செய்யறது, இதுக்கு பேர் என்னங்க? துஸ்ரிஃபு.
சாப்பாடு நல்ல சாப்பாடு வருவாயே சாப்பிடலாம், ஆனா சாப்பிட்டு மிச்சத்தை கொண்டு போய் கொட்டு. இந்த நிறைய பேர் சொல்லுவாங்க, வீட்டுல எப்பா 30,000 பணம் அனுப்புவீங்கன்னு சாப்பிடுங்க, காசு பத்த மாட்டேங்குது என் ஒய்ஃபு சொல்றா அப்படின்னு. இப்ப நான் சொல்றது, ஒய்ஃபு 30,000 ரூபாய்க்கு கொடுக்கணும்னு சொல்ல, ஒய்ஃபை வந்து முதல்ல கிச்சனை சரி செய்ய சொல்லுங்க. கிச்சன் சரி செய்துட்டால் அங்க காசு மிச்சப்படுத்த முடியும். மெயின் விஷயம் அதுதான். மத்தியானம் சாப்பாடு ஆக்குனா, காலையில சாப்பாடு ஆக்குனா, நைட்டு சாப்பாடு ஆக்குனா, சாப்பிடுறதுல பாதி குப்பைக்கு போகும். அது வேஸ்ட் தானே. கரெக்டா சமைக்க சொல்லு. அதுக்கு ஒரு வியாக்கியானம் சொல்லுவாங்க, நாங்க எப்போதுமே கொஞ்சம் கூட தான் போடுவோம். கேட்டா யாராவது விருந்தாடி, எத்தனை விருந்தாடி வச்சு எத்தனை நாள் நீங்க சாப்பிட்டீங்க, எத்தனை விருந்தாடி வந்திருக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். வேஸ்டா தான் போகும். என்னைக்காவது ஒரு நாள் விருந்தாடி வருவாங்க, அந்த விருந்தாடிக்கு உடனே எல்லாத்தையும் சமைச்சு கொடுக்க வேண்டியதுதானே, அது வேற விஷயம். ஆனா என்ன சொல்லுவாங்க, எந்த அளவுக்கு நம்ம சாப்பிடுறோமோ அதை விட பாதியோ அது முக்கால்வாசி குப்பைக்கு போகும். இது வீண் விரயம் தானே. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு 100 கிராம் அரிசி போனா 10 நாளைக்கு அது 1 கிலோவாக மாறுகிறது, 30 நாளைக்கு 3 கிலோ மாறுது. வருஷத்துக்கு கணக்கு போட்டு பாருங்க. அப்போ எவ்வளவு சம்பாதித்தாலும் வீட்டுல பரக்கத்து இல்லை அப்படின்னு சொன்னா கிச்சன் அங்க வந்து மோசடி அங்க நடந்து கொண்டு இருக்கிறது. சும்மா பட்டுக்கோட்டைக்கு போனாலும் பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வருது, இருக்குது வச்சு யூஸ் பண்ண வேண்டியதான கிளியட்டுமே, அதெல்லாம் கிடையாது. பட்டுக்கோட்டைக்கு போனா அந்த பேபி சென்டரை பார்த்தா நல்லா இருக்குது, என் பிள்ளைக்கு நல்லா இருக்குது, வாங்கிட்டு வா. ஏன் அந்த 1000 ரூபாய் இருந்தா ஒரு நாளைக்கு குடும்பம் போகுங்க, அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. ஆஸ்பத்திரிக்கு தான் போவாங்க இங்கே இருந்து. என்ன ஆஸ்பத்திரி வேலை அரை மணி நேரம், இவங்க ட்ரெஸ் எடுக்கிற வேலை 2 மணி நேரம் ஓடிட்டே பார்த்து எவ்வளவு வீண்விரயங்கள் இன்னைக்கு போய்கொண்டு இருக்கிறது. அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அழகாக சொல்லி தந்தார்கள் தெரியுமா? வீண் விரயம் செய்யாதீர்கள். ஒரு சஹாபி ஒரு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, 3 தடவைக்கு மேல 4வது தடவை செய்யும் போது நீங்கள் வீண் விரயம் செய்து விட்டீர்கள் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வீண் விரயம் செய்து விட்டீர்கள். சொன்னாரு. அந்த சஹாபி சொன்னாங்க, யார சொல்லலாம், நான் ஒழுதான செய்தேன் 3 தடவை. அதாவது இப்படி சொன்னாங்க, நீ ஆற்றில் ஓடக்கூடிய ஆற்றில் நீ ஒழு செய்தாலும் 3 தடவைக்கு மேல் நீ ஒழு செய்யாதே, 4வது தடவை ஒழு செய்வது நீ வீண் விரயம் செய்வது என்று சொன்னார்கள். முகத்தை 3 தடவை தான் கழுவ வேண்டும், 4வது தடவை நீ கழுவினால் வீண் விரயம். அது ஒன்றும் இஸ்ராப் இல்லை, தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது, அதுல தான் ஊத்த போகுது. இருந்தாலும் முஃபஸ்ஸிரீன் எழுதுவார்கள், நேரத்தை வீணடிக்கிறார் என்று சொன்னார்கள். நேரத்தை வீணடித்தாலே அல்லாஹ் சொல்றான், தான் அதாவது உண்மையிலே இஸ்ராப். இஸ்ராப்னா என்னங்க?
தேவை இருந்தும் தேவையில்லாம அதிகமா செலவு பண்றது. முபத்திரின்னா என்ன தெரியுமா? தேவையில்லாமல் அதிகமா செலவு பண்றது. உதாரணமா பிறந்த நாள் கொண்டாடுறோம், தேவையாது? மார்க்கத்தில் கூடுமாது? கூடாது. கல்யாண நாளை கொண்டாடணும், கூடுமாது? தேவையில்லை. அது தேவையில்லை தான், ஆனாலும் அது அதிகமாக செலவு செய்யறது. பெரிய ஊருக்கே கூப்பிட்டு வச்சு என்ன செய்யறதுன்னா ஸ்வீட்டு வாங்கி கொடுக்கிறது. தேவையில்லாத ஒரு விஷயம், தேவையில்லாத ஒரு அது ஒரு பணம் செலவு. இதைத்தான் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், அது ஷைத்தானுடைய சகோதரர்கள் என்று சொல்றான். நேரத்தை வீணடிச்சென்று வைங்களேன், நேரத்தை வீணடிச்சாலே அந்த தேவையில்லாத பேச்சுக்கள் அடுத்தவங்களுக்கு இது போவோம், அடுத்தவங்களுக்கு இது இருக்கிறது. இப்ப செல்போன்ல தேவையில்லாத உட்கார்ந்து நேரத்தை வீணடிக்கிறதுனா என்னத்தை பார்க்க சொல்றோம்? தவறான பார்வை இருந்தால் அங்கு வந்து கொண்டு தவறைத்தான் பார்க்கலாம். அப்ப தவறை பார்த்தா என்ன, ஷைத்தானுடைய சகோதரர்கள் தானே. அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், நேரத்தை அதாவது வீண்விரயம் செய்பவன் ஷைத்தானுடைய சகோதரர்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லித் தர்றான். ஆகவே அல்லாஹ் நல்லடியார்களே, அப்போ வீண் விரயம் செய்வது என்பது அது அல்லாஹ்வுடைய முஹப்பத்தை, பிரியத்தை அங்கே வீணடிக்கிறது, இல்லாமல் ஆக்குகிறது என்பதை குர்ஆன் நமக்கு ஆணித்தரமாக சொல்லித் தருகிறது. ஆகவே அல்லாஹ் நல்லடியார்கள், இந்த மூணு குணமும் நமக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஒண்ணு, நம்முடைய வாழ்க்கையில பெருமைத்தனம் இருக்கக்கூடாது. வாழ்க்கையில மிஸ்ரதாக்கள் சொல்லுவாங்க, கடுகளவேனும் ஒரு மனிதனுக்கு பெருமை இருக்குமையானால் அவன் சொர்க்கத்துக்குள்ள நுழையவே முடியாதுன்னு சொன்னாங்க. அப்போ பெருமைத்தனம் நமக்கு இருக்க முடியாது, பணிவுதான் இருக்கிறது. எவ்வளவு உயர்வாக இருந்தாலும் பணிவு இருக்கணும். ரெண்டாவது, தேவையில்லாத அதாவது வீண் பேச்சு பேசக்கூடியவர்களோடு சேர்ந்து உட்கார்ந்து நம்மளும் அந்த அரட்டை விடுவேன். இந்த தேவையில்லாத தர்க்கம் செய்யறது, மார்க்கத்தை பற்றி தர்க்கம், அதாவது வேற ஏதாவது வேற யாராவது ஊர்ல ஏதாவது பிரச்சனை நடக்கும், நம்ம ஒரு தர்க்கத்தை உண்டு பண்றது, என்ன இந்த மாதிரியான பிரச்சனைகள் தர்க்கங்கள் இதை செய்வது இது மிக மோசமான ஒரு குணம் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்றான். மூணாவது, வீண் விரயம் செய்யாம நம்ம வாழ்க்கையை ஓட்டுறது. ஏன்னா இன்னைக்கு வந்து பொருளாதாரம் எங்கெங்கேயோ பெரிய வீழ்ச்சி போய்கிட்டு இருக்குது. பணம் அதாவது பொருட்களுடைய விலைகள் இன்னைக்கு போய்கிட்டே இருக்குது. நகையுடைய விலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப பயமா இருக்கு. ஒரு காலத்துல நம்ம எல்லாம் நகை கடையை பார்த்துட்டு இருந்தோம், ஒரு நாள் நகை கடையை பார்த்துட்டு வரணுமோ அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு நகையுடைய விலைவாசிகள் போய் கொண்டிருக்கிறது. ஆனா அந்த நேரத்துல நம்மளும் போய் என்ன செய்யக்கூடாது, வீண் விரயத்துல செய்து கொண்டிருந்தால் தேவைக்கு காசு இல்லாமல் போகுது. வீண் விரயம் செஞ்சா ஒன்றும் என்ன குறைபடும், நம்முடைய தேவையான நேரத்தில் செலவு செய்ய காசு இல்லாமல் போயிடும், அடுத்தவர்களுடைய உதவியை நாடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போயிடும். ஆகவே அல்லாஹ் அந்த மூணு குணத்தை வாழ்க்கையில் கடைபிடித்து அல்லாஹுடைய பொருத்தத்தை நாம் பெற வேண்டும். வல்ல ரஹ்மான் அதற்கு அருள் புரிவானாக. மாஹுரதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnatruth@gmail.com.